ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Pankaj Recipes Tamilல ஒரு சூப்பரான கதை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஒரு ஊரில் நாராயணன் டிஃபன் கடை நடத்திட்டு வந்தார். அவரோட மனைவி பேர் நாராயணி. அவங்க கர்ப்பமாக இருந்தாங்க. வியாபாரத்துக்காக வெளியே சென்ற நாராயணன் ஒரு நாள் விபத்தில் அடிபட்டு இறந்துட்டாரு. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட ஊர் மக்கள் அங்கே வந்து பார்த்துட்டு, ஐயோ நாராயணன் இறந்துட்டாரு, இந்த விஷயத்தை நம்ம எப்படியாவது அவர் மனைவி கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் சொன்னாங்க. இதை கேள்விப்பட்ட நாராயணி அதிர்ச்சி அடைஞ்சி பிரசவ வலி ஏற்பட்டு அவளுக்கு மூணு ஆண் குழந்தைங்க பிறந்தது. அடுத்த வேளை உணவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாத நாராயணிக்கு தன் கணவனோட டிஃபன் கடையே எடுத்து நடத்தலான்னு முடிவுக்கு வந்தாங்க. அதில் வர வருமானத்தில் பசங்களையும் வளர்த்து நிறைய விடுதியை கட்டி வாடகைக்கு விட ஆரம்பித்தாங்க. இப்படி தான் அவங்க வாழ்க்கை போயிட்டு இருந்தது. நாராயணிக்கும் வயசாயிடுச்சு. பசங்களும் வளர்ந்து பெரியவங்களாக ஆயிட்டாங்க. முதல் பையன் பேர் விமலன், இரண்டாவது மகன் பேர் விஜயன், மூணாவது மகன் பேர் விக்னேஷ். இப்படி இருக்கும்போது அந்த ஊருக்கு ஒரு வியாபாரி வந்தார். அவர் வியாபார விஷயமா வரும்போதெல்லாம் நாராயணி விடுதியில் தங்கிட்டு அவளோட டிஃபன் கடையில் சாப்பிட்டுட்டு வந்தார். அவர் அடிக்கடி வந்ததுனால நாராயணி குடும்பத்துக்கும் அவருக்கும் ஒரு நல்ல நட்பு உருவாச்சு. அவர் அந்த மகன்க கிட்ட எந்த முறையில் வாழ்ந்தா பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்ற பல ஆலோசனையை சொன்னார். அது மட்டுமல்ல, நல்ல முறையிலையும் வாழணும்னு அறிவுரையும் சொன்னார். முதல் மகன் அம்மாவோட கடையிலேயே வியாபாரத்தையும் பார்த்துட்டு விடுதியையும் பார்த்துட்டு வந்தான். இரண்டாவது மகனும் அந்த ஊர் கோயிலில் அர்ச்சகராக இருந்து அதில் வர வருமானத்தை கொண்டு அவங்க அம்மா கிட்ட கொண்டு போய் கொடுப்பான். மூணாவது மகனுக்கு எந்த வேலையும் தெரியாது. ஏதாவது கூலி வேலை கிடைச்சா செய்வான். மற்ற நேரம்லாம் சும்மா தான் இருப்பான். நாராயணிக்கு விக்னேஷை பற்றி ரொம்ப கவலை. இந்த பையன் சும்மாவே இருக்கானே, இவனோட வாழ்க்கை என்ன ஆகுது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தா. அந்த நேரம் வியாபாரி அந்த ஊருக்கு ஒரு நாள் வந்தார். வியாபாரத்தை முடிச்சுட்டு அவர் நேராக நாராயணியை பார்க்க அவளோட விடுதிக்கு வந்தார். அம்மா, உங்கள் மூணு பசங்களையும் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அவங்கள யாராவது ஒருத்தரை என்னோட மருமகனாக பண்ணணும்னு ஆசை இருக்குது. என்னோட பொண்ணுக்கும் வயசாகுது.
எந்த மகனுக்கு என் பொண்ணை கொடுக்கலான்னு நீங்களே சொல்லுங்க அப்படின்னு கேட்டார். எவ்வளோ பெரிய ஆள் நீங்கள், எங்ககிட்ட வந்து சம்பந்தம் பேசுகிறீங்க, இதுவே பெரிய விஷயம். ஆனால் எந்த பையனன்னு நான் சொல்கிறது, நீங்களே முடிவு பண்ணுங்கன்னு சொன்னான். உடனே பெரிய மகன்கிட்ட அந்த வியாபாரி ஒரு மூட்டையை கொடுத்து, தம்பி இதை நீ பத்திரமா வச்சுக்கோ, எனக்கு உடனே இப்போ ஊருக்கு போகிற வேலை இருக்கிறதுனால நான் உங்ககிட்ட வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லி கொடுத்தாரு. இதே காரணத்தை ரெண்டாவது மகன்கிட்டையும் மூணாவது மகன்கிட்டையும் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டார். A few days later, நாராயணிக்கு ரொம்ப வயசு ஆனதுனால ஒரு நாள் அவங்க இறந்து போயிட்டாங்க. முதல் மகன் டிஃபன் கடையை விற்றுட்டு, தம்பி இந்தாங்க நீங்கள் ரெண்டு பேரும் இதை வச்சு பொழைச்சிக்குங்க, நான் விடுதியை வச்சு பொழைச்சிக்கிறேன்னு சொன்னான். அந்த நேரம் வியாபாரி முதல் மகனை பார்க்க வந்தார். தம்பி மூட்டையை என்ன பண்ணேன்னு கேட்க, இந்தாங்க உங்கள் பணம், உங்கள் மூட்டையை நல்ல விலைக்கு விற்றுட்டேன்னு சொல்லி ஒரு பை நிறைய காசை வியாபாரிக்கிட்ட கொடுத்தான். வியாபாரிக்கு ஒரே சந்தோஷம், நீ பொழைக்க தெரிஞ்சவன் தான் அப்படின்னு மனசில் நினச்சிட்டு இரண்டாவது மகன்கிட்ட வந்தார். தம்பி உங்ககிட்ட ஒரு மூட்டையை கொடுத்தனே, அதை நீ என்ன பண்ணேன்னு கேட்கவே, அதில் இருந்த நெல்லை நான் அரிசியாக செஞ்சு இங்கே வர ஏழைங்களுக்கு அன்னதானமாக போட சொல்லிட்டேன். அவங்களும் வயிறார சாப்பிட்டுட்டு மனசார உங்களை வாழ்த்துனாங்க, அவங்களோட புண்ணியம் எல்லாம் உங்களை வந்து சேரும்னு சொன்னான். நீயும் நல்ல காரியம்தான் பண்ணியிருக்க, இவங்க ரெண்டு பேரில் ஒருத்தர் தான் எனக்கு மருமகன் அப்படின்னு நினச்சிட்டு எதுக்கும் மூணாவது மகனை பார்க்கலான்னு போனார். தம்பி நீ என்ன செஞ்சேன்னு கேட்கவே, இங்கே வாங்க அப்படின்னு ஒரு அறைக்கு வியாபாரியை கூட்டிட்டு போனான். என்ன இது, ஒரு மூட்டை தானே கொடுத்தேன், இங்கே நிறைய மூட்டை இருக்கேன்னு கேட்க, எங்கள் அண்ணன் கொடுத்த பணத்தில் ரெண்டு ஏக்கர் நிலம் வாங்கி உங்கள் நெல்லை விதைச்சேன், அதில் தான் இவ்வளோ விளைச்சல்னு சொன்னான். நீ தான் என் மகளுக்கு சரியான ஆளுன்னு சொல்லி அவனை தன் மகளுக்கு திருப்தியோட திருமணம் செஞ்சு வச்சாரு வியாபாரி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. இன்னொரு கதையில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.